ஆமாம், பரிசுத்த அபிஷேகம், தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய வல்லமை, தேவனுடைய பயங்கரம். இதுக்கு மேலே போய் பேய் பிசாசுக்கு மகிமை செலுத்தி கொண்டு எனக்கு மந்திரம் ஒன்றும் அட்டாக் ஆகுதுன்னுவான். அவன் பண்ணிட்டான், இவன் பண்ணிட்டான், இவன் பண்ணிட்டான். அதெல்லாம் முதல்ல பண்ணால் அவன் கர்த்தர் உடச்சாரு, அதில் தான் நீ ரட்சிக்கப்பட்டு விசுவாசியானு. இன்னமும் அந்த மந்திரம் மாயெல்லாம் கிரியை செய்துன்னா உங்கள் வாழ்க்கை சரியில்லைன்னு அர்த்தம். கிறிஸ்துக்குள் இல்லைன்னு அர்த்தம், வார்த்தைக்குள் இல்லைன்னு அர்த்தம், தேவன் எழுப்பப்பட்ட தலைமைத்துவத்துக்குள் இல்லைன்னு அர்த்தம். இன்னும் விசுவாசி டான்ஸ் ஆடுறீங்க, நீங்கள் ஜெபம் பண்ணாக்கான்னா உங்களுக்கு பார்த்த சரியில்லை, நடைகள் சரியில்லை, உங்கள் நடத்தை சரியில்லைன்னு சொல்ல, உங்கள் நடைகள் சரியில்லைன்னு சொல்கிறோம். ஆவிக்குரிய நடைகளில் வரல, என்ன மாம்ச நடைகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் மாம்சம் கொஞ்சம் உலகம் இருக்கும். அதனால தான் உங்களால் பூர்ண விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியல. பிரியமே ரூபவதியே, இந்த இடத்துலலாம் நம்ம பார்த்து நம்ம ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளணும். என்ன ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளணும்? உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனை நீங்கள் விசுவாசிக்கிறீங்க, தேவனுடைய பயங்கரத்தையும் பராக்கிரமத்தையும் பரிசுத்தத்தை நீங்கள் விசுவாசிக்கிறீங்க. அந்த பரிசுத்தம் எனக்குள் இருக்க வேண்டும். தேவனை எதை செய்ய வேண்டாம் என்று சொன்னாலும் அது செய்யாமல் இருக்கிறேன்னா, இன்னும் செய்யலை நாளைக்கு செய்வேனா, அந்த நிச்சயம் எப்படி வருகிறது என்று கேட்டால், நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்ட ஜீவியத்தில் நீங்கள் பண்ணுகிற அந்த உடன்படிக்கை அல்லது பிரதிஷ்டை, அந்த பிரதிஷ்டையிலே உறுதியாக நிற்கணும். இப்படி அப்படியெல்லாம் சாயக்கூடாது. அந்த பிரதிஷ்டையில் எவ்வளோ உறுதியாக இருக்கிறீங்களோ அப்பொழுது கர்த்தர் உங்களோடு இருக்கிறாருன்னு அர்த்தம். பிரதிஷ்டன் வழியே நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்குறீங்க. அப்போ அந்த தேவ சமூகத்தை கொடுப்பது தேவனுடைய வேலை. இழந்த தேவனுடைய அபிஷேகம், இழந்த தேவனுடைய சமூகத்தை தேடுகிற தேவ ஜனமே, இது தீர்க்க தரிசனம் உங்கள் இடத்துல வருகிறது. பிரதிஷ்டையை சரி பண்ணிக்கொள், சீர்தூக்கிப்பார். எதிலிருந்து கர்த்தர் விடுவித்தார், அதுக்குள்ளே மறுபடியும் போய்விட்டாயா, மறுபடியும் வா. கிருபையின் காலம். Don't make it too late. It will be then too late for you to get back to the Lord's path. ரொம்ப கஷ்டமாயிடும், அப்புறம் திரும்பி வர முடியாத திசைக்கு போயிடுவீங்க. ஜனங்களை பார்த்தா அவ்வளோ ஆசை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஜனங்களை பார்த்தா அவ்வளோ வெறுப்பு இன்னொரு பக்கம். ஏதோ அவங்களுடைய செய்கை உங்களுக்கு பிடிக்கல, ஆனால் தேவன் கொடுத்த ஜனங்க. யோசேப்பு அப்படியே கடந்து போனார். ஒரு காலகட்ட சிறைச்சாலையில் போக வேண்டிய சூழ்நிலை வருகிறது. பரவாயில்ல, அந்த தேவன் இது வரைக்கும் என்னை போத்திபார் குடும்பத்தோடு பயணப்பட பண்ணினார். இனி சிறைச்சாலை கைதிகளோடு பயணப்பட பண்ணுகிறார். அவ்வளோதான். நோ லேமெண்டேஷன், நோ கிரீவன்சஸ். அழுவலை, வேதனைப்படலை. இந்த கைதிகளோட கைதிகளாக இருக்கிறமே, நான் யார், எங்கள் அப்பா யார், எங்கள் குடும்ப பின்னணி என்ன, நாங்கள் எந்த ஊர், எந்த மாவட்டம் அப்படிலாம் சொல்ல. கொடுக்கப்பட்ட பகுதியில் எழுப்பப்பட்ட ஜனங்களோடு இணைந்து கடந்து செல்கிறார், பயணப்படுகிறார்.